Hello friends, welcome to my channel My Stubborn episode eleven. Episode eleven start ஆகும்போதே நம்ம தாய் சாம்ப் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. நேற்று ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு இன்டிமேட் சீன் நடந்ததுல, அது முடிச்சதுக்கப்புறம் சாம்பு தூங்கிட்டு இருக்க தாய் மறுபடியும் அவனை பிடிச்சி கிஸ் பண்ணிட்டே இருக்கான். போதும் நிறுத்து, ஆல்ரெடி நேற்று எல்லாமே பண்ணிட்டேன்னு சொல்ல, எல்லாமே பண்ணிட்டேனா இல்லையே மறுபடியும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அவன் அப்படியே பக்கத்தில் போக போட எனக்கு தூக்கம் வருதுங்கிற மாதிரி சாம்பு இந்த பக்கம் திரும்பி படுத்துட்டான். கண்ணத்தை போய் கிஸ் பண்ணிட்டே இருக்கான். அப்படியே அங்கே தாய் போதும்டா ஏன்டா இந்த மாதிரி பண்றங்கிற மாதிரி சாம்பு தூக்கத்திலே பேசிட்டு இருக்கான். ஏய் இங்க திரும்புன்னு சொல்லி தாய் அவனை அப்படியே திரும்பி சாம்ப் என்னை பாருன்னு சொல்ல அவன் தூக்கத்திலே இருக்கான். ஹே விடுறா எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி படுத்துட்டான். பட் தெளிவாக தான் இருக்கான். நம்ம இதோட நிறுத்திக்கலான்னு தோணுது எனக்குன்னு சொல்ல, என்ன சொல்ற மறுபடியும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருந்துடலாம், இது வேண்டாம், இது இப்படியே போனால் தப்பாயிடுமோன்னு தோணுது. ஆக்சுவலி உனக்கு ரொம்ப பிடிச்ச லவ் பண்ற ஒருத்தர் கூட இதெல்லாம் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சாம்ப் அப்படியே கண்ண மூடிட்டான். இதை கேட்டோடனே அப்படியே தாய்க்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையா இருக்கு. ஆக்சுவலி தாய் வந்து சாம்பை லவ் பண்றான், பட் இன்னும் நேரம் எதுவும் ப்ரப்போஸ் பண்ணல. ஸோ அதனால சாம்புக்கு தெரியல, சாம்புக்கு கொஞ்சம் அப்செட்டா இருக்கு. அப்படியே அவன் அமைதியா இருக்க அவன்கிட்ட என்ன பேசுறதுன்னு புரியாம யோசிச்சுக்கிட்டே அப்படியே தாய் இருக்கான். சேம் டைம் அடுத்து அந்த சீனை கட் பண்ண மார்னிங் தான் காட்டுறாங்க. அப்படியே நம்ம ஜுன்னு பையன் வந்துட்டு இருக்கான் ஃபேக்ட்ரியில வின்னுக்கிட்ட. என்னடா சோன் வரவே இல்லையாட்டிருக்கு, சோனை காணும் ரெண்டு மூணு நாளா, என்னாச்சு ரெண்டு பேருக்கு இடையிலன்னு சொல்லி கேட்க ஒன்னும் இல்லையேன்னு சொல்லி அமைதியா இருக்கான். என்ன உண்மையா நீ அவன் கூட போக போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி வின்னு கேட்க அது வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி ஜுன் அமைதியா இருக்க, சரி ஓகே சோனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு அவனும் கால் பண்றான். ரிங்கு போயிட்டே இருக்கு, ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரியல. உனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, அவன் ஃபோனே எடுக்கல விடு அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்க அப்புறம் வென் சொல்றான், இருடா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், இரு நான் கால் பண்றேன்னு சொல்லி இவனும் கால் பண்ணி பாக்குறான். சோன் போனே எடுக்கல, ஜுன்னோட போனே அட்டன் பண்ணல. வின் கால் பண்ணனே எடுப்பானா, சரி நீ வேணா தாய்க்கு மெசேஜ் பண்ணி பாக்குறியா அப்படின்னு சொல்ல இதோ பேசுறேன்னு சொல்லி தாய்கிட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜுன் தாய் சொல்றாங்க ஷோனுக்கு உடம்பு சரியில்லையான்னு சொல்ல, என்னது உடம்பு சரியில்லையான்னு சொல்லி ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அவ இப்ப எப்படி இருக்காங்க சொல்லுன்னு சொல்ல, எனக்கு தெரியலன்னு சொல்ல குடுகுடுன்னு ஓடி போயிட்டான். டே இருடா வெயிட் பண்றா, இல்ல நான் கேப்ல போறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஜுன் ஓடிட்டான். வேகமா இங்க வந்து எப்படியாவது சோனை பார்க்கணும்னு சொல்லி டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ள வந்து பார்த்தா அங்க சோன் உட்காந்துருக்க மடியில அப்படியே அங்க பெண்ணி படுத்திருக்கா. இதை பார்த்தனே ஷாக் ஆயிடுச்சு ஜுன்னுக்கு. டக்குன்னு பெண்ணி எஞ்சி அந்த பக்கம் போக அது வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் இங்க வந்தேன் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு ஜுன் அப்படியே அமைதியா பெண்ணியை பார்த்துட்டு அந்த பக்கம் போக இருடா போகாதடான்னு ஓடி போய் அவனை ஹக் பண்ணிட்டான். சோன் என்னை விடுங்க நான் போறேன்னு சொல்ல, இல்ல இல்ல நான் போக மாட்டேன்னு சொல்ல சாம்பு பையன் கையில ஒரு மாப் எடுத்துட்டு அந்த பக்கம் வந்துட்டு இருக்கான். நான் சொல்றது கேளுடா கேளுடான்னு சொல்ல அவன் கேட்கற மாதிரி தெரியல. நான் எதுவுமே கேட்க விரும்பல என்னை விடுங்கன்னு சொல்ல, இங்க பாரு புரியுதுடா நீ ஏன் இப்படி இருக்கான்னு, பட் நான் சொல்றது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்ல ஒரு குட்டி பிளாஷ்பேக். அந்த இடத்துல தண்ணியை கொட்டினது நம்ம சாம்பு பையன் துடைக்கிறதுக்கு மாப் எடுக்க போக அதுக்குள்ள அங்க வந்து அந்த பெண்ணி பாப்பா அப்படியே வலிக்கி விட்டு சோனோட மடியில போய் உட்காந்துட்டா. கரெக்டா இவன் வேற டோர் ஓபன் பண்ணி வந்தான். இதுதான் அங்க நடந்தது. ஓ அப்படியா சரி விடுன்னு சொல்ல, நான் சொல்றதை நீ நம்ப மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சோன் மறுபடியும் ஜுன் கிட்ட பேசிட்டே இருக்க அப்புறம் ஜுன் கன்வின்ஸ் ஆயிட்டான் போல. ஜுன்னோட ஷோல்டர்ல சாஞ்சிட்டு அப்படியே சோன் படுத்திருக்கான். என்னாச்சு இப்போ ஓகேவா, நம்ம ரெண்டு பேரை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டியா இல்லையான்னு பெண்ணி வந்து சோன் கிட்ட கேட்க, ம் இன்னும் சொல்லல. சரி நம்ம எல்லாம் தான் இங்கேயே இருக்கோமே, நானே சொல்லிடுறேன்னு பெண்ணி சொல்ல, எனக்கு எதுவும் கேட்க வேணாம் நான் போறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜுன் எந்திரிக்கிறான். பேசாம இரு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ இங்கேயே இருன்னு ஹக் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். உடனே பெண்ணி சொல்றான், இங்க பாரு நான் சொல்றது முதல்ல கேளு ஜுன், கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பேசு. இங்க பாரு நானும் சோனும் ஒரு காலத்துல ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்டா இருந்தோம், பட் எங்க ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி நாங்க இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். எனக்கு தெரியல அவன் ஏன் இதை வேணான்னு டிசைட் பண்ணான்னு, பட் எனக்கு இப்பதான் புரிஞ்சுது அவன் உன் கூட இருக்கிறதுக்காக தான் என்னை வேணான்னு சொன்னான். ஓகே பரவாயில்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பெண்ணி சொல்ல, சத்தியமா சொல்றேன் எனக்கு உன்னை தவிர வேற யாரையும் பிடிக்கலடான்னு சொல்ல, எனக்கு தெரியுமே நீ தான் அப்படின்னு சொல்ல, என்னை நம்புவியா மாட்டியான்னு சோன் கேட்கறான். உம் நம்புறேன் நம்புறேங்கிற மாதிரி ஜுன் அமைதியா இருக்க, இதெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு முன்னாடியே சொல்ல முடியாதா, என்னால எந்திரிக்க கூட முடியல, எப்படிடா உனக்கு ஃபோன் பண்ணுவேன், சுத்தமா முடியலன்னு சொல்ல, ஆமா எனக்கும் இப்பதான் தெரிஞ்சுதான் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன், ஷாம்பு நானும் ஒன்னாதான் வரலான்னு நினைச்சோன்னு சொல்லிட்டு பெண்ணி சொல்லிட்டு இருக்கா. ஆமா ஆமாடா அதான்டா பாவுண்டா கஷ்டமா இருந்தது, நான் மட்டும் வரல இவன் செத்து போயிருப்பான் தெரியுமான்னு ஷாம்பு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஏன் தான் இவ்வளவு பிடிவாதமா இருக்கானோன்னு சொல்ல, அதுக்குள்ள ஜூன் கிட்ட இருந்து பெண்ணிக்கு ஃபோன் வருது. ஏன்னா வந்தாச்சான்னு, ம் ஹாஃப் அன் ஹவர்ல நான் வந்துருவேன், சரி ஓகே பாய்னு சொல்லி ஃபோன் கட் பண்ணிட்டு, சரிப்பா நான் கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்ல, தேங்க்ஸ்னு சொல்ல, சரின்னு மறுபடியும் வலிக்கு உழுக போறா. ஐயோ ஐயோ இல்ல இல்ல நல்லா தான் இருக்கே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பெண்ணி சிரிச்சுட்டு அந்த பக்கம் போக இவங்க மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. அப்படியே ஜுன் சோனோட ஷோல்டர்லயே சாஞ்சிட்டு இருக்க, ஆமா மெடிசன் சாப்பிட்டானா இல்லையாங்கிற மாதிரி ஜுன் கேட்க, உம் சாப்பிட்டே சாப்பிட்டேன், ஷாம்பு கொடுத்தான், பட் எனக்கு பசிக்கவே இல்லை தெரியுமான்னு சொல்ல, ஏன் தான் இப்படி இருக்கானுங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு ஜுன்னுக்கு. அப்புறம் சோன் ஹக் பண்ணது அப்படியே ஹக் பண்ணியே இருக்கான். அப்புறம் சாப்பிடலான்னு போய் உட்காந்துருக்க, ஏதாவது சாப்பிடலாமா, நான் ஏதாவது ரெடி பண்ணிட்டு வரட்டா, இருடா பெண்ணி உனக்கு பொரிட்டேஜ் ரெடி பண்ணியிருக்கா எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சாம்ப் சொல்றான். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை பேசாம இரு. தேவையில்லைன்னா எப்படா சரியாகும், காய்ச்சல் சரியாகணும்னா சாப்பிட்டுதான் ஆகணும்னு சொல்ல, ஓவரா தான் இருக்கீங்க விடுங்க விடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுவும் வேணாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ தான் எப்பயுமே ஹாப்பியா இருக்கன்னு சொல்லி ஜூனை பார்த்து அப்படியே சோன் காத்திட்டே இருக்கான். இப்போ உனக்கு என்னதான் வேணும் சொல்லு, அதெல்லாம் எனக்கு தெரியல ஆனா எனக்கு பசிக்கலன்னு சொல்ல, இருங்க நான் ஏதாவது ஆர்டர் பண்ணேன்னு சொல்லி ஜோம்க்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணலான்னு போக, என்ன ஆர்டர் பண்ற குர்ரான் ஃபோனை பிடிங்கி சோன் வச்சுக்கிட்டான். எதுக்குடா ஜோம் கால் பண்ண, சாப்பாடு ஆர்டர் பண்றது தான், உங்களுக்கு தான் பொரிட்டேஜ் வேணாம்னு சொன்னீங்களே வேற ஏதாவது ஆர்டர் பண்றேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இங்க பாரு ஜோமோட ரெஸ்டாரண்ட் பக்கத்துல இருக்கு பிசாமரேன்னு சொல்லி ஜூன் வாங்கி ஆர்டர் பண்றான். ஒரு பொரிட்டேஜும் ஸ்பெகட்டியும் ஆர்டர் பண்ணிட்டு போனை கட் பண்ணிட்டான். ஆனாலும் சோனு பையனுக்கு செம்ம கடுப்பா இருக்கு ஜோம் கிட்ட ஆர்டர் பண்ணுது, முறைச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். ஜூன் அவனை பார்த்துட்டே இருக்க, ஏன் தான் இப்படி இருக்கியோ, இங்க பாரு நீ கோவப்படுறது ஜெலசாறதுல ரீசனே இல்லை அப்படின்னு சொல்லி ஜூன் சொல்றான். ஆமா ஆமா ஜெலசாறது ரீசனே இல்லை, எனக்கு தலை தான் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே குனிஞ்சு படுத்துட்டான். ஏன்டா லூசு மாதிரியே எப்பயுமே இருக்கேன்னு சொல்லி சாம்ப் அப்படியே அவனை ஓட்டிக்கிட்டே இருக்கானுங்க. எல்லாருமே மாத்தி மாத்தி லூசு லூசுன்னு சொன்ன சொல்லிட்டே இருக்க, ஒரு வழியா ஆர்டர் பண்ணது வந்தாச்சு. ஸ்பெகட்டியை அங்க இருக்கிற சாம்பு கொடுத்துட்டு இந்தா உங்களுக்கு கஞ்சின்னு சொல்லி சோனுக்கு கஞ்சி கொடுக்குறான். பட் சோனுக்கு அது பிடிக்கல, எனக்கு ரைஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்குறா. ரைஸா லூசு மாதிரி பண்ணாதடா, ஏன் இந்த மாதிரி இருக்க, அதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, ஒழுங்கா இந்த கஞ்சி குடி அப்படின்னு சொல்லி சாம்ப் சொல்றான். இப்படி நீ சாப்பிடாமே இருந்தா அவ்வளவுதான், மெடிசன் எடுத்துக்கவே இல்லை, மறந்துடாத, அதுக்கப்புறம் ஜூன் ஒரு புது பாய் ஃப்ரெண்ட் தேடி ஓடிடுவான் அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா கரெக்டு தான், நீங்க இதெல்லாம் சாப்பிட்டுட்டு மெடிசன் எடுத்துக்கல அவ்வளவுதான்னு சொல்ல, சரி சாப்பிட்றேன் ஆனா எனக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லி சோன் ஜூனை பார்த்து சொல்ல, ஐயோங்கிற மாதிரி சாம்புக்கு தான் கடுப்பா இருக்கு, ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவேன்னு சொல்ல, ஏன் தான் இப்படி பிடிவாதமா இருக்காங்களோங்கிற மாதிரி ஜுன்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. சரி இந்தா சாப்பிடுங்கிற மாதிரி அந்த கஞ்சி எடுத்து அப்படியே கொடுக்க, சரி ஓகேன்னு அவன் சாப்பிட்டுட்டே இருக்கான். சரி ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டாச்சு, இதுக்கப்புறம் நீயே சாப்பிட்டுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நீ தான் ஊட்டி விடணும், நீ ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேங்கிற மாதிரி சோன் வேணும்னே காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஜுன்னுக்கு தான் கடுப்பா இருக்கு, ஏன் தான் இப்படி பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சு போல. ஜுன் பின்னோட ரூம்ல இருக்க அவனை பாக்குறக்காக அப்படியே அங்க சோன் வரான். ஏன்னா எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டியான்னு சொல்ல, பேக் பண்ணிட்டே இருக்கேன், பட் எனக்கு ஒரு மாதிரி லேசியா இருக்கு, இப்போதைக்கு வர முடியல, ஸோ மறுபடியும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாத்தையும் செக் பண்ணணும், ஸோ கொஞ்சம் பேப்பர் ஒர்க்லாம் இருக்கு, முடிச்சுட்டு வரட்டான்னு சொல்ல, இங்கே பாரு ஃபேக்ட்ரியில பேப்பர் ஒர்க்லாம் இல்லை, ஒழுங்கா வந்து சேரு அப்படின்னு சோன் கூப்பிட்றான். ஏய் சொல்றதை புரிஞ்சுக்க, கொஞ்ச நாள் வேணாம் அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே நான் வேலைக்கு வேற போகாம இருக்கேன், நீ வந்தாதான் போக முடியும்னு சொல்ல, அப்ப தாய்க்கு இதெல்லாம் தெரியுமான்னு வின்னு கேட்கறான். எல்லாம் தெரியும்டா, ஆனா எனக்கு இங்க இவன் இல்லாம என்னால இருக்க முடியல, எனக்கு இவன் வேணும்னு சொல்ல, அதுக்கு நான் என்ன பண்றது, ப்ளீஸ் இன்னும் ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க, ஒரு த்ரீ டேஸ் டைம் கொடுங்களேன் ப்ளீஸ்னு சொல்ல, முடியவே முடியாது, ஒரு நாள் வேணா டைம் தரேன்னு சொல்ல, ஒரு நாளா, ஏய் ஜுன் பாவண்டா நீ பேசாம நீ ஒன்று பண்ணு, என்ன சூஸ் பண்றியா இல்ல சோனை சூஸ் பண்றியா சொல்லுன்னு சொல்ல, டே ஏன்டா இப்படி இருக்கீங்க, ம் நான் பேசாம இன்னைக்கு லீவு போட்டு இங்கேயே இருந்துக்கிறேங்கிற மாதிரி சொல்ல, நீ வந்தே ஆகணும்னு சோன்னு சொல்ற, நீ போகவே கூடாதுன்னு இங்கே வின் சொல்றான். மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க, ப்ளீஸ் கொஞ்சம் டைம் கொடுங்களேன், நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துடுறேங்கிற மாதிரி ஜுன் சொல்ல, அப்புறம் சோன் போனா போட்டு எடுத்து தொலை, எப்ப வரையோ வாங்குற மாதிரி கடுப்பா உட்காந்துருக்கான். சரி சரி ஓகே ஓகே நான் போறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வின்னு ரெண்டு பேரையும் கோத்து விட்டுட்டு அந்த பக்கம் போக, ஜுன் அமைதியா இருக்க, சோனுக்கு தான் கடுப்பா இருக்கு. ம் இப்ப பெட்டரா இருக்கீங்களா இல்லையா, டாக்டர் போய் பார்க்கலாமான்னு சொல்லி கேட்க, சோன் சிரிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பெட்டரா தான் இருக்கேன். ஓ சரி அப்ப வாங்க பேக் பண்ணி முடிக்கலாம், பேக் பண்ணி வச்சிடலாம், ஆனா இப்ப வர மாட்டேன், எனக்கு இப்போதைக்கு வர பிடிக்கல தெரியுமா, கொஞ்சம் இங்க இருந்துட்டு வரேன்னு சொல்ல, ஏன்டா இப்படி இருக்க, இந்த மாதிரி கப்பிள்ஸ் எல்லாம் தனித்தனியே இருக்க முடியாதுன்னு சொல்ல, இந்த மாதிரி கப்பிள்ஸ் எல்லாம் சொல்லாதீங்க ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டிஷர்ட்டை தூக்கி அப்படியே சோன் மேல போட, அதான்டா உண்மை, அதான் உண்மை, பட் நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டா, ஆஹ் எதுக்காக என்ன அந்த ஆஃபீஸ்க்கு வா வான்னு கூப்பிட்டே இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நம்ம ரிலேஷன்ஷிப்பை யாருக்கும் சொல்லாம இருந்தோம், இப்பயே அதே மாதிரி தான் இருக்கணுமா, எனக்கு தெரியலன்னு சொல்லி ஜுன் கேட்க, அப்படியே சோன் ஜுன்னோட பக்கத்துல போய் உட்கார்றான். உம் அது அது உன்னோட விருப்பம், சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லிக்கலாம், பட் அடுத்தவங்க முன்னாடி நான் டச் பண்ண மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது எல்லாமே எனக்கு அலோவ் பண்ணணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டோடனே சரி சரி போனா போட்டோம் அலோவ் பண்றேங்கிற மாதிரி ஜுன் அப்படியே சொல்ல, ம் சரி ஓகே சீக்கிரம் எல்லாத்தையும் பேக் பண்ணி கிளம்பலான்னு சொல்ல, ஆல்ரெடி இங்கே ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, மற்றபடி ஆஃபீஸில் வந்து ஓவர் ஏதாவது பண்ணால் அவ்வளோதாங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துட்டான் போல அவனோட ரூமுக்கு. ஜுன் அவன் ரூமுக்கு வந்துட்டு திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க, ஏண்டா இங்கே எதுக்கு வந்தாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு சோன் வரான். அது வந்து நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும், இன்னைக்கு நான் இங்கேயே தூங்கிக்கிறேன் சரியான்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது ப்ளீஸ்டா வாடா என் ரூமுக்குன்னு சொல்லி கூப்பிட, இல்லை இல்லை நான் இங்கேயே படுத்துக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, டயர்டாக இருக்கு, எனக்கு கொஞ்சம் நான் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, உண்மையாக தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா இல்லை எனக்கு தெரியாமல் வேற யார் கூடயாவது கனெக்ஷன்ல இருக்கியாடா சொல்லுடான்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்குன்னு பர்சனல் ஸ்பேஸ் வேணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு ஒரு நாள் நான் தனியாக இங்கே இருக்கேன் ப்ளீஸ், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ஜுன் பேசுகிறான். எனக்கு டயர்டாக இருக்குது அதுக்காக தான் சொல்கிறேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் சோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, சரி ஓகே அப்போ இன்னைக்கு நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு கிஸ் பண்ணுறான். போதும் போதும்னு சொல்ல ஓகே ஓகேன்னு கிஸ். சோனா அவன் பாட்டுக்கு சரி நீ ரெஸ்ட் எடு எல்லாத்தையும் பேக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போக, சரி ஓகே நான் எல்லாத்தையும் பேக் பண்ணுறேன்னு சொல்லி ஜுன் அவன் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்த ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. ப்ராவ் கோன் இந்தாங்க உங்களோட காஃபின்னு சொல்ல, ஏக் பீனா பீட் ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஆமாம் ஆமாம் உங்களுக்கு அதான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல, ஏன் அமைதியாக இருக்க ஆஃபீஸ்னு கேட்க, அதுவா சோன் அவனும் இங்கே இல்லை, அதுக்கப்புறம் ஜுன் அவனும் இல்லையா, லோன்லியா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ல, இப்போ தான் பார்த்தேன் செக்யூரிட்டி கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னு பீனா சொல்றா. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க அந்த ஆன்ட்டி கிட்டையும் நீங்கள் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தீங்கன்னு சொல்ல, அடப்பாவி போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு அந்த ஆன்ட்டி கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, அது சும்மா சும்மா பேசிட்டு இருந்தோம், ரொம்ப மிஸ் பண்ணேன் அவங்கள, அதனால பேசிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, சரி காஃபிக்கு பே பண்ணுங்க கிளம்புறோம்னு சொல்ல, காஃபிக்கு பே பண்ணா அவங்க ரெண்டு பேரும் போயாச்சு. அடுத்த ஃபேக்டரியில தான் காட்டுறாங்க. சோன் வந்து அங்க இருக்க மேனேஜர் கிட்ட பேசிட்டு இருக்கான். ஜுன் அங்க வரான். அங்க ரெண்டு பொண்ணுங்க ஜுன் கிட்ட அப்படியே ஃபீல் பண்றாங்க, நீங்க இருந்து போக போறியா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா, இவ்வளவு நாள் எங்க கூடயே இருந்த, சோ நீ போகும்போது ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, இது எல்லாத்தையும் சோன் தள்ளி நின்று பாக்குறான். பரவாயில்ல விடுங்க அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜுன் பேசிட்டே இருக்க, சோன் வந்தோடனே சோன் சோன் நீங்க வாங்க, எப்படியோ ஹேண்ட்ஸமா இருக்கிற ஒரு இன்டர்னை கூட்டிட்டு போறீங்க, அடுத்து புதுசா யாராவது வந்தா இங்க அனுப்பி வைங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ம் சரி ஓகேன்னு சொல்லி சிரிச்சுட்டே இருக்க, சோன் சொல்றான் ஜுன் இங்க மட்டும் இல்ல ஆஃபீஸ்லயே அவனுக்கு ஃபேன் கிளப் அதிகமா இருக்குன்னு சொல்ல, ஜுன் அப்படியே வெக்கப்பட்டுட்டே நிக்கிறான். ம் போதும் போதும் ஓவரா தான்ப்பா பேசுறேங்கிற மாதிரி இருக்கு ஜுன்னுக்கு. அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரிலேயே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே டீப்பா போயிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கு இடையில ரொமான்ஸு. போதும் அமைதியா இருங்க, என்னோட லிப்ஸை பைட் பண்ணக்கூடாது வலிக்குதுன்னு சொல்றேன்ல, பட் எனக்கு ஆசையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே கொஞ்சம் மேல மேல போறான். எனக்கும் தான் எனக்கும் தானே சொல்ல பட்டுன்னு அப்படியே பேண்ட் கிட்ட போக, ஏய் எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன் சரியா அப்படிங்கிற மாதிரி ஜுன் காமெடி பண்ணி விட்டான். என்னது பசிக்குதா? ஆமா எனக்கு பசிக்குது. டே ஏன்டா இப்படி பண்ற, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்டா. அதெல்லாம் இல்ல எனக்கு இப்பவே பசிக்குது இப்பவே சாப்பிடணும், பட் எனக்கு நீ வேணும்டாங்கிற மாதிரி சோன் சொல்றான்.
இங்கே பாருங்க எனக்கு பசிக்குது, ஸோ சாட்டர்டே நம்ம மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரொமான்டிக்காக அவனை டச் பண்ணுற மாதிரி பக்கத்தில் போய்கிட்டே இருக்கான். டவுன் பேமெண்ட் வேணா கொடுத்துருடான்னு சொல்ல, டவுன் பேமெண்ட்டா அப்படின்னு என்னன்னு சொல்லி ஜுன் கேட்க இவன் அப்படியே கிஸ் பண்ண போக அவன் சும்மா இல்லாமல் இவன் ஜூனியரை ஒரு அடி அடிச்சுட்டு அந்த பக்கம் போக அட பாவி வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே சோனு உட்காந்துருக்கான். அப்புறம் வீட்டில் தான் காட்டுறாங்க. பின்னு ஜுன்னு உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்க. ஃபுட் ஆர்டர் பண்ணியாடா? இல்லையே. அப்புறம் யார இந்த டைம் வரான்னு பார்த்தா சோன் கையில ஃபுட்டோட வரான். வா சூப்பர் சூப்பர் கொடுங்க கொடுங்கன்னு வின்னு வாங்கிக்கிறான். அவன் ஜுன்னு பக்கத்துல போய் உட்காந்துருக்க, வா இதெல்லாம் எனக்கா, செம்மையா இருக்கு ப்ரோ, இந்தாடா உன்னோட ஃபேவரட்டான சோய் மில்க் ரொம்ப ஹாட்டா இருக்குன்னு சொல்லி கையில கொடுத்துட்டு வின் அங்க இருக்க சாப்பாடுலாம் பார்த்துட்டு இருக்கான். ஏய் இதெல்லாம் யாரா வாங்கிட்டு வந்தா? நீ நல்லா சாப்பிட்றதுக்காக சோன் வாங்கிட்டு வந்திருப்பாரு, நான் சொல்லவே இல்லையே, ஏன் இவ்வளோ லேட்டா இங்க வந்திருக்கீங்க? ம் நைட் இங்கே தான் ஸ்டே பண்ண போறேன். என்னது இங்கேயா அப்படிங்கிற மாதிரி ஜுன் கேட்குறான். வின்னுக்கு புரிஞ்சிருச்சு, நான் சாப்பாடுலாம் எடுத்துட்டு போறேன்ப்பா, ஆனா ஒண்ணு மேல சவுண்ட் ப்ரூஃப் கிடையாது பார்த்து சரியா அப்படின்னு சொல்ல, டே ஓடிடு அப்படிங்கிற மாதிரி ஜுன்னுக்கு டென்ஷனா இருக்கு. அப்புறம் சோன் அப்படியே பார்த்துட்டு நான் உன்னை பாக்குறதுக்கு தான் வந்தேன், ஒரு நிமிஷம் இரு போறேன். எங்க போறீங்க? ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டான். அப்புறம் அப்படியே வாடா பக்கத்துலன்னு சொல்லி ஜுன்னை கூப்பிட ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு, தூங்குற மாதிரி போறான். பட் இவன் விடுற மாதிரி தெரியல. அப்படியே போய் கணத்தை பிடிச்சி கடிக்கிறது காதை பிடிச்சி கடிக்கிறதுன்னு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க. எதுக்கு இது மாதிரி பண்றீங்க? உங்களுக்கு டெசர்ட்ல இருந்து வந்த மாதிரி இருக்கா? ஆமா. ஹே நீ இல்லாம எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, ரொம்ப கியூட்டா இருக்க, உன்னை ஹக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் போறான். ஏய் பேசாம இரு வேணான்னு சொல்ல, இந்த மாதிரி ஹாட்டான பாய் ஃப்ரெண்ட் இருந்தா யாருடா சும்மா இருப்பா, ரொம்ப ஹாட்டா இருக்க, அதனாலதான் எல்லாரும் உன்னை பார்த்துட்டே இருக்காங்கன்னு சொல்ல, ஓவரா என்ன காம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா இல்லை என்னை பத்தி வேற ஏதாவது பேசுறீங்களான்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஜுன் சொல்றான். ஆக்சுவலி ஹாட்டா இருக்கிறது ஜுன் கிடையாது, சோன் தான். பட் இதுல அப்படியே டோட்டலா சோன் வேற மாதிரி பேசுறான். எனக்கு வந்து சோன் தான் ஹாட்டு. ஜுன் பார்த்தா ஜஸ்ட் ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்கான். அவனை பார்த்தா எனக்கு அந்த ஹாட்டுங்கிற ஃபீலிங்லாம் வரல, கியூட் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். பட் சோனு தான் ஹாட்டுப்பா என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா அவன் அப்படி வேற மாதிரி சொல்றான், உன் மேல நான் சீரியஸா இருக்கேன்டா புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, ஜுன் சொல்றான் நானும் தான் உங்க மேல சீரியஸா இருக்கேன்னு அப்புறம் அப்படின்னு சொல்லி அப்படியே சோன் அவனை ஹக் பண்ணிக்க அவன் கொஞ்சம் பயந்த மாதிரி இருக்கான். ஆக்சுவலி எனக்கு இப்ப பண்ணணும்னு தோணுது, ஆனா நீ ரெடியா இல்லையோன்னு தோணுதுன்னு சொல்றான். அதாவது மேட்ரு பண்ணலான்னு. ஆஹ் ரெடியா இல்லைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க உடனே அவனை பார்த்து சோன்னு சொல்றான், இங்க பாரு நீ முதல்ல என் ஃபேமிலிக்குள்ள வா சரியா அப்படின்னு சொல்ல, என்னதுங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும், அதுக்காக தான் ரொம்ப பதட்டமா இருப்பான் போல இருக்கு ஜுன். ஸோ சோன் அதை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் சோனோட வீட்டுக்கே இவனுங்க வந்துட்டானுங்க. அங்க பார்த்தா ஹாய் பிரதர் இன்லா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நூ வந்து நிக்கிறான். ஹே நூ நீயா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு ஜுன்னுக்கு. எப்ப வந்த, சொல்லவே இல்லை, சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்ல, ஆமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க சுத்தி பார்க்கலான்னு வந்தீங்களா, நானே உங்களுக்கு எல்லாமே சுத்தி காட்டுறேன்னு சொல்ல, போதும்டா எனர்ஜியை கொஞ்சம் சேவ் பண்ணிக்கோ, அப்புறம் என் பிரதர் கூட பெட்ல இருக்கிறதுக்கு உனக்கு எனர்ஜி வேணும் இல்லைன்னு சொல்ல, ஏ நூ வாயை மூடு, என்ன அவனை டீஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நீங்க பேசாம இருங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. அப்படியே ஜுன் வந்து சோனை பார்த்து கத்திக்கிட்டே இருக்கான். இங்கே இவனுங்களுக்குள்ள காமெடி வேற போயிட்டு இருக்கு. அப்புறம் நூ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சுட்டு அம்மாவும் கிட்ட சொன்னாங்கடா எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அம்மான்னு கேட்டோன்னே அப்படியே ஜுன்னோட பேச மாறிடுச்சு. அம்மாக்கு ஃபோன் பண்ணி சோன் பேசுறான். தனு இப்பதாம்மா வந்தான். ம் அவனை எப்படிம்மா சமாளிக்கிறீங்க, முடியல அப்படின்னு சொல்ல, ஆஹ் உன்னை எப்படி வச்சிருந்தனோ அதே மாதிரி தான் அவனையும் வச்சிருக்கேன்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. சரிம்மா நான் இப்ப நல்லா இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு, அம்மா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். இப்போ எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? நல்லதாண்டா, என் பெரிய பையனுக்கு லவ் வந்துட்டா எனக்கு ஹாப்பி தானேன்னு சொல்ல, ஆனா அது வந்து ஆஹ் அது வந்துமா அது வந்துமான்னு சொல்ல, என்னடா சொல்ற, நீ யாரை சூஸ் பண்ணாலும் எனக்கு அது ஓகே தான், ஜுன் ரொம்ப நல்ல பையன்னு சொல்ல, சுன்னா அம்மா நான் இதை பத்தி உங்ககிட்ட சொல்லவே இல்லை. என்னடா உன் அம்மாவை பத்தி இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டியா, நீ பாக்குற பார்வையிலேயே உனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். அம்மா உங்களுக்கு அவனை பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிக்கும். ஜுன் ரொம்ப நல்ல பையன். அடுத்த டைம் வரும்போது ஜுன்னை கண்டிப்பா கூட்டிட்டு வான்னு அம்மா சொல்ல ஹாப்பி ஆயிடுச்சு சோனுக்கு. அப்பாடா அம்மா பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி இருக்க ஜுன்னுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்புறம் நீ நீ எதுக்கு இங்க வந்தேன்னு சொல்லி கேட்க, என்னோட ஃப்ரெண்டோட வெட்டிங்கு, அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லையா, சரி ஓகே அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அம்மா வேற புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்றாங்க, வேலை பார்க்கவே முடியலடா, ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. என்ன மாதிரி மாடர்னான பையனை இவ்வளோ வேலை வாங்கினா என்ன பண்றது, உன்ன மாதிரி சேலரி மேனா இருந்தா நல்லா இருக்கும் போல இருக்குன்னு சொல்லி இன்னும் காமெடி பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா நைட்டு ரெண்டு பேரும் உட்காந்துருக்க வேகமா ஜுன் வரான். ஆமா என்னோட திங்ஸ் எல்லாம் ஏன் உங்க ரூமுக்கு கொண்டு போனீங்க, தனு அங்கே தானே ஸ்டே பண்ணுவான். ம் என்னது அது வந்து அது வந்துன்னு சொல்ல, அம்மா ரூம்லேயே நான் ஸ்டே பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும் க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, அம்மா ரூம் ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும் அதெல்லாம் வேணாம் பேசாம இருங்கிற மாதிரி சோன்னு சொல்கிறான். பட் ஜுன்னுக்கு அது ஒரு மாதிரி இருக்கு, டக்குன்னு போயிட்டான். அப்புறம் ஜுன்னு போய் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்க அப்படியே மொபைலை தூக்கி போட்டுட்டு சோன் அவன் பக்கத்துல போறான். போனோடனே என்ன பண்ணுவான், ரெண்டு பேருக்கு இடையில எப்பயுமே போனோடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கல்ல, அதே மாதிரி தான் கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஜுன், நான் வேணான்னு சொல்லுவான்னு நினச்சேன், பட் அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். ஜுன் உனக்கு ஓகே தானே, ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி கேட்க ம் ஓகே அப்படின்னு அவனும் சொல்லிட்டான். டோரை லாக் கூட பண்ணல, அப்படியே இவனுக்கு ரெண்டு பேரும் டீப்பா போய்கிட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு, மேட்ரு போய்கிட்டே இருக்க அங்க பார்த்தா டக்குன்னு அந்த நூ பையன் வந்து நிக்கிறான். வாவ் சூப்பர் சீனுன்னு சொல்ல டக்குன்னு ஜுன்னை கவர் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, சீக்கிரம் குழந்தை பெத்துக்கடான்னு சொல்லி நூ சொல்ல, எருமை மாடு போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்க சோன் வரா. ஹாலில் வந்து சிரிச்சுக்கிட்டே நூ நிக்க, ஏ நூ எதுக்குடா இந்த மாதிரி பண்ற, பேசாம இருடா, முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்புடான்னு சொல்ல, ஏண்டா டோரை லாக் பண்ணாம நீ ஆரம்பிச்சுட்டு கடைசியில என்ன திட்டுறியா, ஏ போதும் போதும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ரொம்ப ஒன்றும் மறைக்காத, உன்னை முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லையா, ஏய் பார்த்துருக்க, சின்ன வயசுல தான் பார்த்துருக்கேன், நான் என்ன பத்தி கேட்கல சுன் அப்படின்னு சொல்ல, டே நான் பாக்குறக்குள்ள நீ கவர் பண்ணிட்டடா, நான் ஒன்றும் ஃபுல்லாலாம் பார்க்கலடா, அவனை விடுறான்னு சொல்ல, உண்மையா தானே சொல்றேன்னு கேட்குறான். சத்தியமா சொல்றேன் நம்ப மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி பார்த்து சிரிச்சுக்கிட்டே தனு நிற்கிறான். அடுத்தவங்க ரூம்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கதவு தட்டிட்டு வா, பர்மிஷன் வாங்கிட்டு வா. டே இது உனக்கு மட்டும் வீடு இல்லை, எனக்கும் வீடு தான், ஞாபகம் இருக்குல்ல, இது அம்மாவோட வீடு அப்படின்னு சொல்லி தனு ஆரம்பிக்க, ஏய் ஏன்டா இப்படி இருக்க, அவன் பாவம்டான்னு சொல்ல, சாரிடா நான் வேணும்னு வரல, ஆக்சுவலி ஜுன் என் மேல கோவமா இருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவன் என் மேல ரொம்ப இப்ப கோவமா இருப்பான், நான் என்ன பண்றேன்னு தெரியலன்னு சொல்ல, நீங்க அங்கேயே தூங்குங்க எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி டோரை லாக் பண்ணிட்டு ஜுன் படத்துக்கு அட பாவிங்கிற மாதிரி சோன் அப்படியே போறான். தனுக்கு தான் செம்ம காமெடியா இருக்கு. அடுத்த மார்னிங் தான் காட்டுறாங்க, ஜுனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. தனியா உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்க டக்குன்னு வந்து கணத்துல ஒரு கிஸ் பண்ண, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க போங்க சோன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஜுன் ஃபீல் பண்றான். ஏன்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, என் மேலே இன்னும் கோவமா இருக்கியா நேற்று நைட் நடந்ததுக்கு? ஆமாம். அப்புறம் நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? தனு இப்போ என்னை பார்த்து டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கஷ்டமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, அவன் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டான், ஒன்று ஒன்று அவன் எதுவும் சொல்ல மாட்டான், நீ கவலைப்படாதன்னு சொல்ல, உண்மையா மேலே கோவமா இருக்கியா இல்லையான்னு சொல்லி கேட்க, கோவம் தான், இதுக்கப்புறம் இந்த மாதிரி இருந்தால் டோரை லாக் பண்ணிட்டு வாங்க சரியா அப்படின்னு சொல்ல, சாரிடா நான் மறந்துட்டேன், இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் டோரை லாக் பண்ணாமல் வரமாட்டேன், ம் நெக்ஸ்ட் டைம் மறந்தா அவ்வளோதான், உண்மையாகவே டென்ஷன் ஆயிடுவேன்னு சொல்லி ஜுன் சொல்கிறான். புரியுதுடா, இனிமேல் நான் டோரை லாக் பண்ணிட்டே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே, காஃபி குடிக்கலையா? குடிங்க, நான் தான் போட்டேன்னு சொல்ல, ம் சரி ஓகேன்னு காஃபி குடிச்சிட்டு இருக்கான். அப்புறம் அங்கே இருக்க சாண்ட்விச் எடுத்து இவன் ஒரு கடி கடிச்சிட்டு அவன் அப்படியே ஊட்டி விடுறான். ரெண்டு பேரும் அந்த சாண்ட்விச்சை மாற்றி மாற்றி கடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ஹாப்பி மூமெண்ட்டு ஒரு பக்கம் அப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்க, அடுத்து ஆஃபீஸை தான் காட்டுறாங்க. ஜுன் வேறு ரொம்ப நாள் ஆச்சுல ஆஃபீஸ்க்கு வந்து. ஸோ இப்போதான் நம்ம ஜுன்னோட என்ட்ரி. எல்லாரும் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஹாய் குட் மார்னிங்னு வர, அட பாவி என்னோட ஸ்பெஷல் இன்டர்ன் வந்துட்டா வந்துட்டான்னு சொல்ல, கோன் ப்ராவ்னு எல்லாருக்கும் ஹாப்பி. ஐயோ ஜுன்னு சொல்லி டக்குன்னு ஓடி போய் அப்படியே கோன் ஹக் பண்ணிக்கிறான். உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோம் தெரியுமா, ஏன்டா திடீர்னு போயிட்ட, ரொம்ப க்யூட்டாக இருக்கடான்னு சொல்லி எல்லாரும் பேச தேங்க்யூன்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். ஏய் உன்னை எவ்வளோ டைம் மிஸ் பண்ணோம், நீ எதுக்குடா ஃபேக்ட்ரிக்கு போனேன்னு சொல்லி ஆய் சொல்றா. ஒன்றும் இல்லை, நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கல, திடீர்னு போகணும்னு தோணுச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, அங்கே பார்த்தா பெண்ணையும் ஜுன்னு வராங்க. ஹாய் ஹாய்னு எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு சரி ஓகே பாய்னு சொல்லி ரெண்டு பேரும் க்ளோஸாக போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போகிறத பார்த்துட்டு என்ன நடக்குது இங்கே, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஆய் கேட்குறா. உனக்கு தெரியலையா, இது நார்மல்லாம் கிடையாது, ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ப்ராவ் சொல்றா. உண்மையாவா, ப்ரூஃப் இல்லாமல் எதுவும் சொல்லாதன்னு சொல்ல, ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் டேட்டிங்ல இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தான் தெரியல. அப்படியா, என்னால் நம்பவே முடியல, நான் ஆக்சுவலி வேற மாதிரி நினச்சேன், இப்போ வேற மாதிரி இருக்குன்னு சொல்ல, இங்கே பாரு ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸில் ஒர்க்லாம் முடிச்சுட்டு கிஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்க, இதுலேருந்து தெரியலையா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு. ஐயோ அப்போ என்னோட சிப்பிங் மாறிடுச்சா, இப்போ நான் ஷோன் கூட யாரை பிக்கப் பண்ணுவேன்னு சொல்ல, இங்கே பாரு காசி பேசுறதை முடிச்சுட்டு ஒழுங்கா ஒர்க் பண்ணுன்னு சொல்லி பட்டு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லாரும் அப்படியே அவங்கவுங்க ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஜுன்னுக்கு தான் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு. அப்பா எப்படியோ பெண்ணையும் உங்கள் ஜுன்னும் ஒன்றா சேர்ந்தாச்சு, நமக்கு இப்போ பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க, அங்கே சாம்பு பையன் வரா. எல்லாரும் போயாச்சு, நீ மட்டும் என்னடா பண்ணிட்டு இருக்க, இந்தா உன்னோட ஃபைல்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு சரியா, என்னோட my dear intern இந்த ஒர்க்கெல்லாம் ஜேம்ஸோடது, பட் நீ தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் ட்ரை பண்ணி முடிச்சிரு சரியான்னு சொல்ல, சரி பண்ணுறேன், நான் வேணா உனக்கு சொல்லித்தரவா, ஒன்றும் தேவையில்லை நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாரு அப்பப்போ ஓடி போயிடாதன்னு சொல்ல, அங்கே புதுசாக ஒரு கேரக்டர் வருது. அவன் வந்த உடனே ஹாய் யார் இது அப்படின்னு சொல்லி சாம்பை பார்த்து கேட்க, இவர் தான் சாம்ப், சாரி நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல, நான் இன்டர்ன் இவர் சாம்ப் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சேல்ஸ் டீம்ல இருக்கீங்களா, ஹாய் பி சாம்ப், ஆக்சுவலி நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டேன் கோன் கிட்ட, பட் உங்களை இப்போ தான் பார்க்குறேன், பட் இவ்வளோ எங்கே அழகாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, ஆக்சுவலி நான் இப்போ தான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், நைஸ் டு மீட் you, அப்புறம் நீங்கள் எங்கே போய் சாப்பிடுவீங்கன்னு சொல்லி டக்கு டக்குன்னு கொஸ்டின் கேட்குறான். இங்கே பக்கத்தில் தான் போவேன்னு சொல்லி சாம்ப் சொல்ல, எல்லாம் ஓகே பட் நான் தனியாக போகணும், என் கூட இன்னைக்கு சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அவ்வளோதானே சரி ஓகே ஆஃப்டர்நூன் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலான்னு சொல்ல, டக்குன்னு கையை பிடிச்சிட்டு thank you thanks a lot, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்க கூட சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, ஆக்சுவலி அந்த பையன் இவனை கரெக்ட் பண்ண தான் ட்ரை பண்றாங்கிறது நம்ம ஜுன்னு பையனுக்கும் புரியுது, சாம்புக்கும் புரியுது. இதெல்லாம் பாக்குற தாய்க்கு செம்ம கடுப்பா இருக்கு, முறைச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் பார்த்தா பட் ஃபோன்ல பேசிட்டு இருக்க காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க ரெண்டு பேரும். ஆஹ் எங்க பட் ஈய காணோம், யாரையுமே காணோம். ம் வாங்க வாங்க, காஃபி கொண்டு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆமா ஆமா, ப்ராவ் கோன் எல்லாருக்குமே காஃபி இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே நானே கொடுத்துக்கிறேன் இங்க கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு இருக்க, புதுசா யாரோ ஒரு இன்டர்ன் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவர் இன்டர்ன் கிடையாது, ஃபுல் டைம் ஒர்க்கர். அவன் பேரு டோஸ், அவன் இங்கே தான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்ல, ஓ ஓகே ஓகே, அவர் அப்பாவோட கஃபேக்கு அனுப்புங்க, அங்கேயே எல்லாமே ஃப்ரீயா கிடைக்கும்னு. ஓகேப்பா ப்ரமோஷன்லாம் பண்றீங்க, அனுப்புறேன் அனுப்புறேன்னு சொல்லிட்டு இருக்க, சரி ஓகே மறக்காம அந்த காஃபி எல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுட்டே போக பாட்டுக்கு தான் ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. பரவாயில்ல இந்த காலத்து குழந்தைக்கு எப்படி இருக்காங்க பாருன்னு. அடுத்து நம்ம சோனும் தாயும் பிஸியா ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அந்த டோஸ் பையன் வரான். ஒரு அஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும், பேசலாமான்னு சொல்லி கேட்க, என்னது கோனும் ராவும் சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் சாம்பு கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு, ஸோ உங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி நான் வெளியே கூட்டிட்டு போகலான்னு நினைக்கிறேன் சாம்பை, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் தரீங்களா, சாம்புக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு கொஞ்சம் சொல்றீங்களான்னு சொல்ல தாய்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டக்குன்னு எந்திரிச்சு மூஞ்சில ஒரு குத்து குத்துவான்னு பார்த்தா சோனு அவன் கையை பிடிச்சிட்டு அமைதியாயிருடான்னு சொல்லி அவனை அப்படியே சைலண்ட் ஆக்குறான். அந்த பையன் டோஸ் மறைச்சுக்கிட்டே இருக்க இதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல செகண்ட் லீடுக்கான ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஃபைனல் எபிசோடுன்னு தான் நினைக்கிறேன், பட் என்னன்னு தெரியல. பட் அடுத்த எபிசோட்ல கண்டிப்பா தாய் சாம்புக்கு இடையில இருந்த எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் சரியாயிரும். அப்புறம் நம்ம சோனு பையன் வீட்டுல பர்மிஷன் வாங்கணும்ல, ஸோ ஜுன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவன் அப்பா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் பர்மிஷன் வாங்க போகிறான். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் ஃபுல்லாக அதான் நடக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.